Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கைங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இன்னொரு முக்கியமான பயங்கரமான திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன பயங்கரமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அந்த திங்கக்கிழமை கிரகணமானது நடக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இப்போதாண்டா இந்த பங்குனி மாதத்தில் ஒரு கிரகணம் நடந்தது, அதுக்குள்ளே என்னடா இன்னொரு கிரகணம் நீங்கள் சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். அதன்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்து முடிந்தது. இப்போ அடுத்ததாக முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக நடக்க போகுது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு சூரிய கிரகணமாக கருதப்படுது. ஏன்னா இந்த கிரகணமானது சோமவதி அமாவாசை நாளில் வருது. அதனால் இது ரொம்பவே வந்து எச்சரிக்கையான கிரகணமாக கருதப்படுது. இந்த எச்சரிக்கையான கிரகண நாளில் பழிக்கு பழியாக சூரியனை தாக்குற மாதிரி பாம்பு இருக்கு என்று ஒரு சில முக்கியமான தாள்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட அந்த தாள்களை தான் புராண கதைகளோடு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன புராண கதையில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தை பற்றியும் நிறைய தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். பொதுவாக சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் எப்பொழுதாவது சந்திரன் குறுக்கிடும்போது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சூரிய கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்க தான் ராகுவும் கேதுவும் சில மணி நேரம் இவங்க ரெண்டு கிரகங்களை விழுங்குவதாக கிரகணத்தோட அடிப்படையில் சொல்லப்படுது. கிரகணம் ஏற்படுவதற்கு இதுதான் காரணம் என்று ஜோதிட சாஸ்திரங்களில் நிறைய புராண ரீதியாக சொல்லப்படுது. இது பற்றிய சுவாரஸ்யமான உண்மையான புராண கதைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்து சமய புராணங்கள் படி கஷ்யப முனிவர் அதிதி தம்பதிகளுக்கு பிறந்தவர்கள் தேவலோக வாசிகளான இந்திரன், வாயு, அதுக்கப்புறம் அக்னி போன்ற தேவர்கள். அதே போல கையஷ்பர்வர் திதி தம்பதிக்கு பிறந்தவர்கள் ரட்சண்யன், ரட்சண்ய சிபு உள்ளிட்ட அசுரர்கள். இதனால் தான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் என்றைக்குமே ஏழாம் பொருத்தமாக இருந்து வருவதாக சொல்லப்படுது. அதாவது இந்து சமய புராணங்கள் படி கஷ்யப முனிவர் அதிதி தம்பதிகளுக்கு பிறந்தவர்கள் தேவலோகவாசிகளான இந்திரன், வாயு, அக்னி போன்றவர்கள். அதே போல கஷ்யபர் திதி தம்பதிக்கு பிறந்தவர்கள் ரட்சன்ஷன், ரட்சன்ஷ சிபு உள்ளிட்ட அசுரர்கள். ஸோ இப்படி ஒரு பக்கம் தேவர்கள், இன்னொரு பக்கம் அசுரர்கள் என ஏழாம் பொருத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டைம்லேயே வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. கிருதாயுகம் நடைபெற்ற அந்த ஒரு சமயத்தில் அமுதம் பருகினால் என்றைக்கும் இளமையாகவும் அதிக பலமும் மரணமே ஏற்படாம சுகபோகமாக வாழலாம் என்பதை அறிந்த இந்திரன் முதலான தேவர்கள் அந்த அமுதம் பாற்கடல்ல அடியில் உள்ளதை அறிந்து பாற்கடலை வாசம் செய்யக்கூடிய திருமாலை தஞ்சமடைந்தனர். அனைத்தையும் உணர்ந்தவரான திருமாலும் பாற்கடலை களைவதற்கு மந்தர மலையை மத்தாகவும் தன் சயனிக்கக்கூடிய வாசுகி பாம்பை கயிறாகவும் கொடுத்து உதவி செய்தார். பிரம்மாண்டமான அந்த பாற்கடலை கடைவதற்கு தங்களால் முடியாது என்பதால் உதவிக்கு தன் சகோதரர்களான அசுரர்களையும் துணைக்கு அழைத்தனர். அவர்களும் தங்கள் பாற்கடலை கடைவதற்கு உதவ தயார் என்றும் அதற்கு பிரதிபலனாக அமுதத்தில் சரிபாதி தங்களுக்கும் வேண்டும் என்று நிபந்தனையை வந்து விதித்தனர். தேவர்களும் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு அசுரர்களோடு உதவியோடு பாற்கடலை கடைந்தனர். அப்போது அதிலிருந்து சிறிது நேரத்தில் அமுதம் வெளிப்பட்டது. வெளிப்பட்ட உடனே அந்த அமுதத்தை அசுரர்கள் பருகினால் அவர்களை சமாளிக்க முடியாது. எனவே அவர்களால் ஏகப்பட்ட தொல்லைகளை அனுபவித்து வருவோம் அப்படிங்கிறத தேவர்கள் உணர்றாங்க. சும்மாவே அவங்களால ஏகப்பட்ட தொல்லைகள் அனுபவித்து வரும், இதில் அமுதத்தையும் உண்டால் அவ்வளோதான் தேவர்களாகிய நம்மளுடைய கதி அரோகதி அப்படின்ட்டு தேவர்கள் உணர்ந்து மீண்டும் திருமாலை வந்து தஞ்சமடைந்தனர். அசுரர்களுக்கு அமுதம் கிடைப்பதை தடுக்க நினைத்து திருமால் மோகினி வடிவம் எடுத்தாரு. மோகினியுடைய அழகில சொக்கு போன அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் அமுதத்தை பரிமாறட்டும் என்று சொன்னார்கள். அதற்கு தேவர்களும் சம்மதித்தனர். ஆனால் யாருக்கு முதல பரிமாறுவது என்பதில் தகராறு ஏற்படவே அமுத கலசத்தின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தெளிவான அமுதத்தை தேவர்களும் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அமுதத்தை அசுரர்களும் எடுத்துக்கொள்வது என்று முடிவாயிற்று. முதல தேவர்கள் இருந்த வரிசையில் அமுதத்தை மோகினி பரிமாறினாள். ஆனால் இதில் ஏதோ உள்குத்து இருக்குமோ என்று சந்தேகப்பட்ட சொர்ணபானு என்ற அசுரன் மாறு வேடத்தில் தேவர்கள் இருந்த வரிசையில் உட்கார்ந்தான். இந்த விஷயம் மோகினி வடிவில் இருந்த திருமாலும் அறிவார். இதை சூரியனும் சந்திரனும் பார்த்து விட்டனர். ஆனால் அதற்குள் மோகினி ஸ்வர்ணபானுக்கு அமுதத்தை அளித்து விட்டார்.
சொர்ணபானுவும் அவசர அவசரமாக அமுதத்தை பருகிவிட்டான். சூரியனும் சந்திரனும் உடனடியாக இதை மோகினியிடம் சென்று உண்மையை போட்டு கொடுத்து விட்டனர். இதை கேள்விப்பட்ட மோகினி தன்னிடம் இருந்த அகப்பையில் சொர்ணபானுவின் தலையில் ஓங்கி அடித்தார். இதனால் சொர்ணபானுவின் தலையும் உடலும் துண்டாகி விழுந்தது. ஆனாலும் அமுதத்தை உண்டதால் உயிர் போகாமல் தலையும் உடலும் தனித்தனியாக விழுந்து கிடந்து துடித்து கொண்டிருந்தது. அசுரர்கள் இந்த மாதிரி பண்ணி ஒப்பந்தத்தை மீறியதால் அவர்களுக்கு அமுதத்தை அளிக்காமல் முழுவதையும் தேவர்களுக்கு வழங்கிவிட்டார். சொர்ணபானுவால் தன் தங்களுக்கு அமுதம் கிடைக்காமல் போனது என்பதை அறிந்த அசுரர்கள் சொர்ணபானுவை அசுர குலத்திலிருந்து விலக்கி வைத்து விட்டனர். தலைவேறு உடல் வேறாக கிடந்த சொர்ணபானு திருமாலை வணங்கி தங்களுக்கு நல்வழி காட்டுமாறு வேண்டினார். திருமானாலும் மனமிறங்கி அதாவது திருமாலும் மனமிறங்கி உடலோடு பாம்பின் தலையும் தலையோடு பாம்பின் உடலையும் பொருத்தி இருக்குமாறு ராகுகேது என்று பெயரிட்டார். இருவரையும் நவக்கிரக மண்டலத்தில் மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் நேர் எதிர் திசையில் சஞ்சரிக்கும்படி அருள் பாலித்தார். அன்று முதல் ராகுவும் கேதுவும் நவக்கிரக மண்டலத்தில் சஞ்சரித்து வருகின்றனர். தான் இப்படி தலைவேறு உடல் வேறாக போவதற்கு காரணம் சூரியனும் சந்திரன்தான் என்பதை உணர்ந்து அவர்கள் இருவரையும் பழிவாங்க வேண்டும் என்று விரும்பி பிரம்மனை நோக்கி பல்லாயிரம் ஆண்டுகள் தவமிருந்து வரம் பெற்றனர். அதன்படி ஆண்டுதோறும் நான்கு முறை சூரிய சந்திரனுடைய நிழல் பூமியின் மேல் விழாமல் தடுக்கக்கூடிய வரத்தை வந்து பிரம்மன் வந்து கொடுத்திருக்கிறாரு. குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு முறை அமாவாசை நாளில் சூரியனுடைய நிழலையும் பௌர்ணமி நாளில் சந்திரனுடைய நிழலையும் பூமியின் மேல் படாமல் தடுத்து வருகின்றனர். இதையே தான் நாம் சூரிய கிரகணம் என்று சந்திர கிரகணம் என்று புராணங்களில் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால் சூரிய ஒளி பூமியின் மேல் விழாமல் தடுக்கப்படும். இதுதான் வந்து சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். அதே போல் பௌர்ணமி நாளில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி வரும்போது பூமியுடைய நிழல் சந்திரனை மறைக்கும். இப்படி ஏற்படக்கூடிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுது. ஸோ இதுதாங்க கிரகணத்தை பற்றி இருக்கக்கூடிய உண்மைகள். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது திங்கட்கிழமை கரெக்டாக ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு நிகழ இருக்குது. இது வந்து முழு நேர சூரிய கிரகணம் ஆகும். இது ஒரு அற்புதமான சூரிய கிரகணம் ஆகும். இது ரொம்பவே வலுவான ஒரு இதில் நடக்கிறதுனால இது ரொம்ப ஆபத்தும் ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது கிரகஸ்த கிரகணமாக இருக்கும். சாரி ராகு கிரகஸ்த கிரகணமாக இருக்கும். ஸோ ராகுவுடன் சூரியன் இணையும் போது இந்த கிரகணம் நிகழ்கிறதுனால இது ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் என்று மெயினாக அழைக்கப்படும். மேலும் இந்த சூரிய கிரகணம் நேரத்தில் மீன ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் இவங்களுடைய கூட்டணி வேறு இருக்குது. அதாவது மீன ராசியில் ராகு, சந்திரன், சூரியன் இவங்களுடைய கூட்டணி வேறு இருக்குது. அதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அட் the same time இந்தியாவில் இந்த கிரகணம் நடக்கிறது தெரியாது, ஏன்னா நைட் நேரத்தில் தான் நடக்க போகுது. அதனால் சூத காலம் கிடையாது. ஸோ ஓரளவு நீங்கள் நிம்மதியாகவும் இருக்கலாம். இருந்தாலும் கிரகண டைமில் விழிப்புணர்வோடு இருக்கணும்ல, அதுக்காக தான் கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரகணத்தில் என்ன மாதிரி சூரியனை தாக்கக்கூடிய விஷயங்களை நாம் தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த தாள்களை நீங்கள் இப்போ புதுசாக தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஸோ கிரகணம்னா இதுதானா அப்படிங்கிறத இதெல்லாம் வந்து புராண பதிவு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.